தமிழ் நமச்சிவாயம் ரெண்டு பேருமே கம்பெனிக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது சரஸ்வதி நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. ஆ வரங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. ஏம்மா இப்போ வாயும் வயிறுமா இருக்கா, இப்போ எதுக்காக நீ போற அப்படின்னு சொல்லிட்டு கோதை வசு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இல்லை அதுக்காக இல்லை, அவர் கூப்பிடுறாரு, ஒரு வாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாரு, இல்லை பதவி ஏத்தாச்சுல, ஒரு வாட்டி வந்துட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. சரி பார்த்து போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க. தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. கம்பெனி உள்ளே போனோடனே பயங்கரமாக எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக சரஸ்வதி எல்லார்கிட்டையுமே பேசுகிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் ஜிஎம்மாக இருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்றைக்குமே தொழிலாளர்கள் வேற முதலாளிகள் வேற நாங்கள் நினச்சதே கிடையாது, எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போது சரஸ்வதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நாம் இந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா அதுக்கு காரணமே மேகனா தான். இன்னைக்கு அவங்க உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணமே அந்த அர்ஜுன் தான். அவன் தான் எல்லாமே பண்ணான், அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. கண்டிப்பா அந்த சொத்தை விடவே மாட்டேன், எல்லாமே என் பேருக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாரு தமிழ். கண்டிப்பா வரணுங்க, அவன் திமிரு அடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அர்ஜுன் ஃபோன் பண்றாரு. ஆமா அங்கே தமிழ் கம்பெனில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு. அவர் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. இங்கே தமிழ் அவங்க ஒய்ஃப் சரஸ்வதி எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, அப்போ நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதை கேட்டோடனே அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுறாங்க. இந்த சரஸ்வதி கம்பெனிக்கு வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அர்ஜுன் சொல்றாரு. விடக்கூடாது, அவங்கள விடக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டே இருக்கணும், கண்டிப்பா நான் அடுத்த ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவங்க மாமா கிட்ட சொல்றாரு. என்ன பிளான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்குறாரு. இல்ல அந்த சரஸ்வதி போன வாட்டி ஜெயில இருந்து தப்பிச்சிட்டா, ஆனா இந்த வாட்டி தப்பிக்கவே முடியாது என்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்றாரு. என்ன மாப்பிள்ள பண்ண போற, ஏதாவது பண்ணிடாத, வாயும் வயிறுமா இருக்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் பார்க்கவே கூடாது, நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம பாவமே பார்க்க கூடாது, கண்டிப்பா அந்த சரஸ்வதியை நான் ஆக்சிடென்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. அதை கேட்டோடனே உங்க மாமா சொல்றாரு, மாப்பிள்ளை வேண்டாம் மாப்பிள்ளை, இதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாமா பாவத்தெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, அந்த தமிழை அடிக்கணும்னா கண்டிப்பா சரஸ்வதிக்கு வலிக்கணும், அப்பதான் அந்த தமிழ் அழுவான், இதை நான் பார்க்கணும், விட மாட்டான். அவன் எவ்வளோ திமிரு இருந்தா என்னோட கம்பெனிக்கே வந்து அவ்வளோ திமிரா பேசிட்டு போயிருப்பான், அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் பயங்கர கோபமா சொல்றாரு. சரி மாப்பிள்ளை எதுவா இருந்தாலும் பண்ணு, பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அம்மா சொல்றாரு. சரஸ்வதி தமிழ் எல்லாருமே கம்பெனில இருக்காங்க. அப்போ கோதா ஃபோன் பண்ணி பேசுறாங்க. என்னம்மா போனி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே ஒன்றும் இல்லை அத்தை, நான் சும்மா தான் இருக்கேன், நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சாப்பாடு நான் கொடுத்து அனுப்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கோதா கேட்குறாங்க. இல்லை அத்தை பரவாயில்ல இங்கே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாமா, வாயும் வயிறுமா இருக்க, கண்டிப்பாக நீ வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோதா சொல்கிறாங்க. நமச்சிவாயத்தை அனுப்பு, நான் சாப்பாடு கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதா சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. வசு கோதை கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சாப்பாடு வந்து அங்கேயே சாப்பிட்றேன்னு சொல்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா குழந்தை வர வயிற்றுல இருக்குது. இப்போ போய் ஹோட்டல் சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டா ஏதாவது ஆனால் என்ன பண்ணுறது, அதனால வேண்டாம், நமச்சிவாயத்தை அனுப்ப சொல்லியிருக்கேன், சாப்பாடு செஞ்சு வச்சிருமா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் ரெடி பண்ணிடுறேன் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வசு போயிட்டு ரெடி பண்ணுறாங்க. ராகினி வேலை செய்கிறவங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அண்ணன் கார்த்தி அண்ணனுக்கு ஜிஎம்டி போஸ்ட் கொடுத்துருக்காரு, அன்னைக்கு ஜிஎம் போஸ்ட் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அர்ஜுனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவ்வளோ கோவத்தோட உள்ளே வராரு.